மதுரை முக்தீஸ்வரர் கோயிலில் சிவபெருமானை சூரிய ஒளி கதிர்கள் தரிசிக்கும் அரிய நிகழ்வு நடைபெற்றது.
சிவாய சதாசிவா சந்திரசேகா சர்வேஸ்வரா சம்போ மகாதேவா.
மதுரையில் தெப்பக்குளம் பகுதியில் உள்ள முத்தீஸ்வரர் கோயிலில் சூரிய கதிர்கள் சிவனை தரிசிக்கும் அதிசயம் ஆண்டுக்கு இருமுறை நடைபெறும். துர்வாச முனிவர் சாபத்தில் இந்திரனின் ஐராவத யானை இக்கோயிலில் தங்கியதாகவும் சாபம் தீர்ந்ததும் இந்திரன் உத்தரவின் பேரில் யானையே கதிரவன் தேடி வந்து அழைத்து சென்றதாக ஐதீகம். ஒரு வருடத்தில் மார்ச், செப்டம்பர் மாதங்களில் குறிப்பிட்ட நாட்களில் சூரிய கதிர்கள் இக்கோயிலின் நந்தியில் பட்டு எதிரொலித்து மூலஸ்தானத்தில் உள்ள லிங்க வடிவில் உள்ள சிவனை தரிசிக்கும் அதிசயம் நடக்கும். இந்த வகையில் இந்த ஆண்டுக்கான நிகழ்வு செப்டம்பர் இருபதாம் தேதி துவங்கி முப்பதாம் தேதி காலை வரை இந்த தரிசன அதிசயம் நடைபெறுகிறது. இதையொட்டி சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாளுடைய சிவனே போற்றி.
அம்மா பின்னாடி பாருங்க, ஆள் நிற்கிறாங்களா பாருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பாருங்க. ஒருத்தர் பூஜை
சிவாய நம.
ஆச்சி அப்படியே போங்க. அம்மா வாங்க, நகருங்கம்மா. பின்னாடி பாருங்க, பின்னாடி ஆள் நிற்கிறாங்களான்னு பாருங்க. அங்கிருந்து முதல்ல சிவன் இருந்து ஆரம்பிச்சு அப்படியே நந்தி அப்படியே வெளியே வந்துடும் சூரிய ஒளி. போச்சு. பூசலர் விக்னேஸ்வரன் நாமதேசிய
கிராமே வித்யமானானாம் சர்வேஷாம் பக்தஜனானாம் க்ஷேமாரோக்கியதா சித்தியர்த்தம் பாதாரந்தோ கண்ணின் பருத்தாங்கள் கண்ணுதல் நந்தி.
போதும்.